கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இந்த சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. அத்தி மரம், நல்ல அத்தி, நல்ல அத்தி மரம். இந்த அத்தி மரம் மகாராஷ்டிராவின் ஜோதிர்லிங்கம் என்று அழைக்கப்படும் பீமாசங்கரில் மிக பிரம்மாண்டமாக உள்ளது. அதே சேம் இங்கு சிவராமபுரத்தில் பிரம்மாண்டமாக நல்ல அத்தி மரம் உள்ளது. இதில் தத்தர் வாசம் செய்வதாக ஐதீகம். ஏழு முறை வலம் வரும் பொழுது நாம் நினைத்த காரியங்கள் அனைத்தையும் நடத்தி தருகிறது, செய்து தருகிறது, நடத்தி கொடுக்கிறது. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம். சிவராமபுரம். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம்.
அப்படிங்களா?
சிவராமபுரம் பாடகச்சேரி ராமலிங்க சாமிகள் திருக்கோயில். பாடகச்சேரி ராமலிங்கசாமி திருக்கோயில். பைரவ சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். இவர் பைரவ சித்தர் என்று அழைக்கப்படுகிறார். சிவராமபுரம், சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. இங்கு இந்த சித்தர்கள் நமக்கு சித்தர்களும் ஞானிகளும் தவசிகளும் முனிவர்களும் ரிஷிகளும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சித்தர்கள், ஞானிகளும் சித்தர்களும் தவசிகளும் ரிஷிகளும் நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சூக்குமமாக நமக்கு இங்கு அருளாசி வழங்கி கொண்டிருக்கிறார்கள். சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம். குருவாழ்க, குருவே துணை. குருவாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம்.
நாராயணன் படுத்து எதைய கடை கட்டாங்க அப்படின்ட்டு.
மலையேற விடாமல் ஏழு மேலே.
எடுங்க. ஆ, இங்கே பித்தளை ஜாமான் இருக்கு. லாஸ்ட் லாஸ்ட்டில்.
இன்னொன்று இறங்கு தானே?
ஆ,
இன்னொன்று.
அது கூட்டுது பாருங்க.
குருவாழ்க, குருவே துணை. கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். போட்டி பொறாமை ஒழிய, போட்டி பொறாமை ஒழிய சிவராமபுரம் வருக. போட்டி பொறாமை ஒழிய சிவராமபுரம் வருக. குரு வாழ்க, குருவே துணை. சாய்ராம், சாய்ராம், சாய்ராம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம். கருவறையில் சென்று ஆரத்தி எடுக்கலாம்.
அபிஷேகமும் செய்யலாம். குரு வாழ்க, குருவே துணை. சிவராமபுரம் சிவராமபுரம் கும்பகோணத்திலிருந்து இருபத்தி ஒரு கிலோமீட்டர் தூரத்திலும் மயிலாடுதுறையிலிருந்து பதினைந்து கிலோமீட்டர் தூரத்திலும் இந்த சிவராமபுரம் அமைந்துள்ளது. இங்கு நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயிலும் இதுதான். பாபா கோயிலும். சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். போட்டி பொறாமை ஒழிய சிவராமபுரம் வருக. போட்டி பொறாமை ஒழிய சிவராமபுரம் வருக. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நூற்று ஐந்து அடி உயரமுள்ள ஆஞ்சநேயர் திருக்கோயில் இதுதான். நீங்களே நேரடியாக ஆரத்தி எடுக்கலாம்,
ரெண்டு பேரும் எடுத்து.
அபிஷேகம் செய்யலாம். குருவாழ்க.
சரி, அடுத்த வாரம் நீங்கள் போயிட்டீங்கன்னா யார்?
சிவராமபுரம் சிவராமபுரம் மேற்கு பார்த்த சிவனை வணங்க தோஷங்கள் விலகுகிறது. மேற்கு பார்த்த சிவனை வணங்க வணங்க நம்மளுடைய தோஷங்கள் விலகுகிறது. சாய்ராம் சாய்ராம் சாய்ராம். நமச்சிவாய நமச்சிவாய. மேற்கு பார்த்த சிவனை வணங்கும் பொழுது நம்மளது தோஷங்கள் விலகுகிறது. மேற்கு பார்த்த சிவனை வணங்கும் பொழுது வணங்கும் போது நம்மளுடைய தோஷங்கள் விலகுகிறது. இந்த மேற்கு பார்த்த சிவன் நமது சிவராமபுரத்தில் அமைந்துள்ளது. குளத்தின் நடுவில் இந்த சிவலிங்கம் அமைந்துள்ளது. குளத்தின் நடுவில் இந்த சிவலிங்கம் அமைந்துள்ளது. மேற்கு பார்த்த சிவனாக விளங்குகிறது. குரு வாழ்க, குருவே துணை. குரு வாழ்க, குருவே துணை. தோஷங்கள் விலக தோஷங்கள் விலக இந்த சிவனை வணங்க வேண்டும். மேற்கு பார்த்த சிவனை வணங்க வேண்டும்.
கவர்மெண்ட்.